பிக்கரிங் பகுதியிலே கடந்த வியாழக்கிழமை பட்டப்பகலில் பெண் ஒருவர் தன்னுடைய வீட்டின் முன்பு கொடூரமாக குத்தி கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு 13 வயது சிறுவன் ஒருவன் கைது செய்யப்பட்டிருக்கின்றான். இந்த தாக்குதல் சம்பவமானது எந்தவித தூண்டுதலுமின்றி நடத்தப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை பிற்பகல் 3 மணியளவில் பிக்கரிங் லின்ஹர்ட்ஸ் டிரைவ் பகுதியிலே பெண்ணொருவர் தன்னுடைய வீட்டின் முன்பு இருந்தபோது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் அவரை அணுகி பலமுறை கத்தியால் குத்தியுள்ளார். அவ்வழியே சென்று ஒருவர் பலத்த காயங்களுடன் கிடந்த அந்த பெண்ணை கண்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல உதவினார். எனினும் மருத்துவமனையில் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த டர்ஹாம் பிராந்திய காவல்துறையினர் குற்றவாளியை பிடிக்க கடுமையான தேடுதல் வேட்டையை தொடங்கியிருந்தார்கள். காவல்துறையின் ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள் மற்றும் மோப்ப நாய்கள் இந்த தேடுதலில் பயன்படுத்தப்பட்டன. மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக லின்ஹர்ட்ஸ் டிரைவ் பகுதி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதி அனைத்திலும் இருந்த மக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு மாலை 5:30 அளவிலே அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த எச்சரிக்கை அப்பகுதிக்கு மட்டுமல்லாமல் GTAவிலே பலரது கைபேசிகளுக்கும் சென்றடைந்தது. டர்ஹாம் காவல்துறை தலைவர் பீட்டர் மொரைரா இது தொடர்பாக கூறுகையிலே, சந்தேக நபர் எந்தவித தூண்டுதலுமின்றி மிகவும் கொடூரமான மற்றும் கோழைத்தனமான முறையிலே அந்த பெண்ணை தாக்கியுள்ளார். இந்த கொடூர தாக்குதல் வீடியோவில் பதிவாகியுள்ளது. நான் நீண்ட காலம் கொலை குற்ற பிரிவில் பணியாற்றிய அனுபவத்தில் கூறுகிறேன், இதுபோன்ற ஒரு தூண்டுதலற்ற தாக்குதலை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாமல் இருக்கின்றது என்று சொல்லி போலீசார் தெரிவித்திருக்கின்றார். தீவிர தேடுதல் வேட்டையின் முடிவிலே வியாழக்கிழமை மாலை 13 வயதுடைய சிறுவன் ஒருவன் இக்கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தலைவர் மொரைரா பின்னர் அறிவித்திருந்தார். விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருப்பதால் கைது குறித்த மேலதிக விவரங்கள் அவரால் வெளியிடப்படவில்லை. கைது செய்யப்பட்ட சிறுவனுக்கும் கொல்லப்பட்ட பெண்ணுக்கும் இடையிலே ஏதேனும் முன்விரோதம் இருந்ததா அல்லது தொடர்போ இருந்ததோ என்பது குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பாக மேயர் கருத்து தெரிவிக்கையிலே, அதாவது பிக்கரிங் நகர மேயர் கெவின் ஆஷே தெரிவித்த கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், இவ்வளவு இளம் வயதுடைய ஒரு நபருக்குள் இவ்வளவு வெறுப்பு இருப்பது எனக்கு பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த சிறுவன் மனநல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிகிறது. இந்த சம்பவம் அவனது எதிர்கால வாழ்க்கையில் ஏற்படுத்த போகும் தாக்கம் மிகவும் கவலை அளிக்கிறது என்றார். இந்த கொடூர சம்பவமானது சமீபத்திய ஆண்டுகளில் நிகழ்ந்த சில கண்மூடித்தனமான தாக்குதல்களையும் இளைய தலைமுறையினர் வன்முறை குற்றங்களில் ஈடுபடும் போக்கு அதிகரித்து வருவதையும் நினைவுபடுத்துவதாக சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.